நேற்று வந்து இந்த விஜய் ரெண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் வந்து விஜய் கூட்டத்தில் வந்து பார்த்தா அவ அர்ஜுனா, ஆதவ் அர்ஜுனா அவர் என்ன சொல்றாருன்னா, முதலமைச்சர் வந்து உங்களை மாதிரியே உடையெல்லாம் உடுத்துறாரு, உங்களோட உங்களோட ரசிகராக இருப்பார் போல அப்படின்ட்டு. ஏய், அவர் உங்கள் விஜய் பிறக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்து அரசியலில் இருக்கார், சரியா? அதனால் சும்மா வந்து இந்த பூச்சாண்டி காட்டுறது, சும்மா அவரை பார்த்து இவர் செய்கிறாரு இவரை பார்த்து செய்கிறாருன்றதெல்லாம் சொல்லாத. என்ன சும்மா என்ன கூட்டம் சேர்த்தவெல்லாம் ஜெயிக்குன்னு பார்த்தா நேராக வடிவேலு தான் முதலமைச்சராக இருந்திருக்கணும். போகிற வழியெல்லாம் கூட்டம் சேர்த்து முதலமைச்சர் ஆகணும்னா நேராக வடிவேலு தான் இங்கே முதலமைச்சராக இருக்கணும். அப்படி இல்லை. இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தவரை கொள்கை ரீதியாக இருக்கணும், திராவிட ரீதியாக இருக்கணும், சித்தாந்த ரீதியாக இருக்கணும். மக்களுக்கு என்ன செஞ்சுருக்காங்க, இவங்க என்ன செய்வாங்கன்றதெல்லாம் தெரிஞ்சதே மக்கள் ஓட்டு போடுவாங்க. சும்மா போகிற போக்கில் நீங்களே சொல்கிறீங்கல்ல கூத்தாடி கூத்தாடின்னு சொல்கிறீங்க அப்படின்ட்டு. அப்புறம் கூத்தாடியை கூத்தாடின்னு சொல்லாமல் எப்படி சொல்லுவாங்க? யாராக இருந்தால் இப்போ நானே நடித்தாலும் கூத்தாடி தானே. மொத தரையில் நடித்தாங்க, நீங்கள் அதை வீடியோ எடுத்து திரையில் நடித்து திரையாக்குற திரையிலிருந்து வருமானம் ஆக முடியும், அவ்வளோதானே. அந்த காலத்தில் நான் நாடக நடிகர்கள்லாம் என்ன சொல்லுவாங்க? அதோட பேர், தமிழோட பேர் அதுதானே. அதுக்கு பேர் கூத்தாடினா கூத்தாடி தானே சொல்ல முடியும். கூத்தாடியை கூத்தாடியை போய் கப்பல் ஓட்டுறான்னு சொல்ல முடியுமா? விமானம் ஓட்டுறான்னு சொல்ல முடியுமா? நடிக்கிறவங்களாம் கூத்தாடியன்னு சொல்லுவாங்க. நானே நடித்தாலும் கூத்தாடின்னு தான் சொல்லுவாங்க. அதோட தமிழோட தமிழ் பேர் அதுதான். அதை விட்டுட்டு நீங்கள் வந்துக்கிட்டு இதை பார்த்து செய்கிறாங்க, பயந்து போயிருக்காங்க. ஏப்பா உங்கள் அப்பனுக்கு அப்பனெல்லாம் பார்த்தெல்லாம் இங்கே போய் கிடக்கு. இங்கே என்ன திமுக தொண்டர்கள் வந்து யாருக்கும் பயந்து போய் ஒடுங்கி போயிருக்கிற ஆளுகள் இல்லை. நீ உங்கள் ஆள் பேசுகிறது பத்து ப மொத்தம் பதினாலு நிமிஷம் பேசியிருக்காரு. பதினாலு நிமிஷத்தில் பத்து தடவைக்கு மேலே பேப்பரை பார்த்துருக்காரு. அந்த பேப்பரை பார்த்தே என்ன சொல்ல போகிறாருன்னு அவரே சொல்கிறாரு, என்னைய எப்படி சாகடிக்க பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்ட்டு. உங்களை உங்களால் எதுக்கு இப்போ நாங்கள் சாகடிக்கிற போகிறோம்? அவரே ரெண்டு தேர்தல் நின்றாருன்னா தோற்று அவர் ஆடுக்கு சினிமாவுக்கு போயிட போயிட்டு போகிறாரு. அவரை சாகடிச்சு நாங்கள் அந்த பாவத்தை நாங்கள் போய் இதுணுமா? வேணுமா பாருங்கள், எழுதி வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு வரை அவர் தேர்தல் களத்தில் நிற்கிறாரா? அப்புறம் அதுக்கு மேலே தொடர்ந்து தோத்தோன்னா அவர் அவர் கட்சி என்ன நிலைமைக்கு இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்க்கதே புரிய. என்ன சும்மா போகிற போக்கில் நீங்கள் எப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம். பிற எவராவது வந்து நீங்கள் பிரசாந்த் கிஷோரை கூட்டிகிட்டு வந்து நீங்கள் வேலைக்கு வச்சுக்கோங்க, தப்பு இல்லை. வேலைக்கு வச்சுருக்க ஆளை கொண்டு யாராவது மேடையில் ஏற்றுவானா? ம் அலுவலகத்தில் ஒரு இதில் வேலைக்கு இருக்குன்னா நீங்கள் சம்பளத்தை கொடுத்து வச்சுருக்கீங்கன்னா அந்த வேலையை பயன்படுத்திக்க. அதை கொண்டு வந்து வேணும் என்ன மேடையில் கொண்டு வந்து அவர் என்ன புரட்சியாளர் மாதிரி கொண்டு வந்து மேடையில் வச்சு என்ன ஒரு மறுபடியும் உங்கள் ரசிகர்களுக்கு வந்து பாரா டேய் இவர் வந்து திமுக ஜெயிக்க வச்சாரா, அடுத்து இங்கே வந்துட்டாரா அப்படின்ட்டு. என்னைய கேட்டால் பிரசாந்த் கிஷோர் போனட்டுக்கு வேலை பார்க்கலைன்னா திமுக இரநூறுக்கும் மேற்பட்ட இடத்துல ஜெயிச்சிருக்கோம்.
ஏன்னா அது வந்து தொண்டர்களை வந்து என்ன இதில் தொண்டர்கள் வேலை பார்க்குற மாதிரி எந்த இதையுமே வேலை பார்க்க முடியாது. இன்றைக்கி வேலை பார்க்குற திமுக களப்பணி நா போன நாடாளுமன்றத்தில் பார்த்துருப்பீங்க, ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி திட்டமிட்டோம், நாற்பதுலேயும் வெல்லுவோம்னு தெரியும். உங்கள் அப்பனுக்கு அப்பனை பார்த்தது யார்? நீங்கள் சொல்கிறீங்க, உங்களை யார் சொல்லி இங்கே வந்து நீங்கள் எதுக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்கன்னு தெரியும். மோடி, அமித்ஷா அவங்க இந்தியா ஃபுல்லாக என்னென்னமோ செஞ்சு பார்த்தாங்க. இந்தியாவில் ஃபுல்லாக பிடிக்க முடியும், தமிழ்நாட்டில் ஒன்றுமே பண்ண முடியல. தமிழ்நாட்டை பொறுத்தவரை நாங்கள் தேர்தலுக்கு முன்னாடி சொன்னோம் சுழியம் தான். இப்பயும் சொல்கிறோம். நீங்கள் வேணும்னா நீங்கள் நேரடியாக நே மறைமுகம் என்ன நேரடியாக அந்த பிஜேபியை கூட நீங்கள் கூட்டணி வச்சுக்கோங்க, அடிமை எடப்பாடி பழனிசாமியோட கூட கூட்டணி வச்சுக்கோங்க. கூட்டணி வச்சாலும் இங்கே வெல்ல முடியாது. அது மக்கள் அதெல்லாம் யோசிக்காமல் கொள்ளாமலாம் ஓட்டு போட மாட்டாங்க. சும்மா ரசிகர் குடிச்சு விசில் அடித்தா நீ ஓட்டு போடணும்னு தெரிஞ்சால் கமலஹாசன் சொன்னார், ஊடால சொன்னார், கவனிச்சிங்களா நீங்கள்? கமலஹாசன் நீங்கள் பிறக்கும் போதே அவர் நடிச்சுக்கிட்டு இருந்தவர். என்ன அவர் என்ன சொன்னார்? இங்கே ரசிகர் வேறு, வாக்காளர்கள் வேறு. படம் நல்லா இருந்தால் யார் படம் நடித்தாலும் பார்ப்பாங்க. இன்றைக்கி புது நடிகர் நடிக்கிறாங்க, அவர் படம் ஓடாமையாக இருக்குது. விஜய் படம் நல்லா பெரிய இதாக இப்படி வரும் அப்படி வரும்னு சொல்லி கடைசியில் படம் ஓடாமல் எத்தனை படம் இருந்திருக்கு? அவர் மொதல் படங்களில் எத்தனை படத்துங்களில் தமிழோட பேரை வச்சுருக்காரு? தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னத்தை சொல்லி கொடுத்துருக்காரு அவர்? அவர் ரசிகர்களுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காரு? சும்மா போகிற போக்கில் பயன்படுத்தி நீங்கள் பாருங்கள், எதிர்காலத்தில் விஜய் ரசி விஜய் மாவட்ட செயலாளர் திமுகவில் இணைந்தார், விஜய் மாநில பொறுப்புலேருந்து விஜய் திமுகவில் இணைஞ்சாருன்ட்டு எதிர்காலத்தில் நடக்கும். ஏன்னா ஒரு தேர்தல் ரெண்டு தேர்தல் தோற்ற ஒருபாடு இதெல்லாம் நடக்கும். அப்போயும் உட்காந்து நாங்கள் பேசுவோம். உங்களை மாதிரி பேப்பர் பார்த்து பேசிக்கிட்டு இருக்கிறல. இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்னா என் மனசுக்குள்ளே என்ன இருக்குன்றதை அதான் பேச போகிறேன். இதுக்கு எதுக்கு நாங்கள் பேப்பர் பார்க்கணும்? ஏதாவது ஒரு அரசோட கொள்கை ரீதியாகவோ இல்லை அரசு என்ன திட்டங்கள் இருக்குன்னா அதை பேப்பரை பார்த்து சொல்லலாம், என்ன புள்ளி விவரத்தோடு சொல்லலாம். நீ மக்கள் மத்தியில் உங்கள் ரசிகர்கள்ட்ட பேசுகிறதுக்கு நீங்கள் பேப்பரை பார்த்து பேசுகிறீங்கன்னா என்ன அர்த்தம்? ம் என்ன சொல்ல புரிய? சும்மா அந்த பேப்பரை பார்த்தாலும் சரியாக ப படிக்கிறீங்களா? அது எழுதி கொடுத்தவர் என்ன ப பதினாலு நிமிஷத்துக்கு பத்து தடவை பார்த்த ஒரே ஆள் நீங்கள் மட்டும்தான் இருக்கும். ஒவ்வொரு வார்த்தைக்குமா பேப்பரை பார்க்குறது? உங்களை மொதல் வந்து அரசியல் மொதல் வந்து மொதல் தெரிஞ்சுக்குங்க. மொதல் அம்பேத்கர் படம் வச்சா இப்போ பத்து மாத்திரம் போகாது, பெரியார் படம் மாத்திரம் வச்சா போகாது பத்தாது, வேலுநாச்சியார் படம் வச்சா பத்தாது, காமராஜர் படம் வச்சா பத்தாது. இது எண்ணற்ற நீங்கள் படங்களை வச்சாலும் மொதல் அவங்களோட புத்தகங்களை படிங்க, அவங்களோட வரலாறை படிங்க. எது மனசை படிச்சுட்டு உங்கள் மனசுக்குள்ளே உங்கள் புத்திக்குன்னு தெரியும்ல என்ன தோணுதுன்றதை அதை பேசுங்க. படித்ததை ஃபுல்லாக பேச முடியாது. நான் ஒரு புத்தகம் பத்து புத்தகம் படிக்கிறேன்னா பத்து புத்தகத்தையும் பேச முடியாது. அந்த பத்து புத்தகத்தில் நான் என்ன புரிஞ்சுக்கிட்டுன்றதை தான் பேச போகிறேன். அதை போயிட்டு நீ போகிற போக்கில் வந்துக்கிட்டு பயப்படுறாங்க. நீங்கள் வந்து இங்கே மொ இங்கே வந்து விடுதலை சிறுத்தைகள் இருக்கும்போது ஒரு குழப்பத்தை உண்டாகலன்னு நினச்சாப்புல நீங்கள் அப்பயே தெரியும் ஏதோ ஒரு இது உடைக்கிறதுக்குள்ள வேலையை தான் சங்கிகள் தான் செய்யுதுகன்ட்டு. அதை இன்னைக்கு இன்றைக்கி போயிட விஜயை கொண்டு போய் கூடையே இருந்து குழி பறிப்பாங்கல்ல, அதே மாதிரி கூடையே இருந்து காலி பண்ணி விட்டுருவாங்க. இதைத்தான் நடக்க போகுது எதிர்காலத்தில். நீங்கள் பார்க்க இங்கே பாருங்கப்பா, நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர் பேசும்போது அவரே சொல்கிறார் எதிர்கட்சின்னு ஆளுங்கட்சின்னு ஆக மாட்டோம்னு அவங்க தெரியும், எதிர்கட்சின்னா நம்ம அதிமுகவுக்கு மேலே வந்துடலாம் அப்படின்ட்டு.
உங்களுக்கு போட்டியே யாரோட போடுங்கன்னா அடிமை எடப்பாடி பழனிசாமிகிட்டையும், பிஜேபி தனிச்சு நின்றா பிஜேபிட்டையும், அந்த சங்கி சீமான் அவர் அவர்கிட்டையும் தான் உங்களுக்கு போட்டி. அதாவது இந்த ரெண்டாவது இடத்த யார் பிடிக்கிறது, மூணாவது இடத்த யார் பிடிக்கிறது அப்படின்ட்டு. இன்னொருத்தர் சொன்னார்ல, நாங்கள் ரெண்டாவது இடம் ரெண்டாவது இடம் போட்டி போட்டதே மொத்தம் ரெண்டு பேர். அப்புறம் ரெண்டாவது இடம்னா ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்கிட்டது ரெண்டு பேருனா, அப்புறம் எப்பா நான் ஓடி ஒருத்தர் ஜெயிச்சிருப்பாங்க, நான் ரெண்டாவது இடம் அப்படின்னா சும்மா கூட வருவாங்களா கத்திக்கிட்டே என்ன சுயேட்சையாக நிற்கிறவங்கெல்லாம் அவங்கள முந்தி நோட்டா முந்திட்டோம்னு சொல்லி சண்டை போடுதேன். நோட்டாவே மீறாதால அவர் சங்கி சீமான், அவருக்கு உங்களுக்கு தான் போட்டி. நீங்கள் வந்தோன்னா அவர் பதறாரு, ஐயோயோ நம்ம இடத்த அந்த மூணாவது இடம்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம், ரெண்டாவது இடம்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம், அதை பறிச்சுடுவா புள்ளைய அப்படின்ட்டு. அதனால் உங்களுக்கு சண்டைன்றது சங்கி சீமானுக்கும் நடிகர் விஜய்க்கும் தான். இதில் போய் வச்சுக்கிட்டு நீங்கள் நீங்கள் பாரம்பரியமானது திமுக கட்சி கூட்டணி கட்சியில் ஒரு கட்சி ஓட்ட கூட நீங்கள் மீற முடியாது. அப்படி போய் வச்சுக்கிட்டு நீங்கள் போகிற போக்கில் வந்துக்கிட்டு நாங்கள் எங்களை கண்டு பயப்படுறாங்க, நாங்கள் பாசிசமாக பாயாசம்னா யார் பாயாசத்தை குடிக்க போகிறான்னு தெரியும். அது பால் பாயாசமாக விஷ பாயாசத்தை யார் குடிக்க போகிறான்றது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் புரிஞ்சுக்கிறீ தெரிஞ்சுக்கிறீங்க. அன்னைக்கு உங்கள் ரசிகர்கள் தெரிஞ்சுக்கிடுவாங்க, டேய் நம்ம இருந்தாலும் பெரிய ஆளுன்னு நினச்சோம் அந்த அண்ணனை அவ்வளோதானடா அப்படின்ட்டு. அது முதல் தேர்தலில் தான் அது, அடுத்தடுத்த தேர்தலில் உங்கள்கிட்ட இருந்து அவர் கலந்து போயிடான். சரியா? ஏன்னா கொள்கை சித்தாந்தம் இருந்தீங்கன்னா கட்சி கொஞ்சமாக வளரும். கொள்கை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே குறைஞ்சி தேஞ்சு யானை தெரிஞ்சு கட்டெரும்பு கதை கதை. அன்னைக்கு தேமுதிக விஜயகாந்த் கட்சி என்ன இருக்குது, மாற்றி மாற்றி கூட்டணி பேச்சுவார்த்தை அங்கிட்டு பேசி அங்கிட்டு பேசி அவர் விஜயகாந்த் இருக்கிற வரை சரியாக இருந்துச்சு. அந்த விஜயகாந்துக்காண்டி ஓட்டு போட்டாங்க. விஜயகாந்த் இல்லைன்னொன்னு முடிஞ்சு போச்சா? இன்றைக்கி ரெண்டு சதவீத ஓட்டு கூட அவருக்கு இல்லை. அவர் அதை கூட அந்த மயனை கூட இறக்கத்தில் பார்த்து ஓட்டு போட்டது தான் அவரோட ரெண்டாவது இடத்துக்கு வந்தது. அப்படி தான் இருக்குது. தமிழ்நாட்டு மக்கள் வந்து பொதுவாகவே இறக்கப்படுவாங்க. யாராவது இறந்துட்டா கொண்டுட்டா அந்த டயத்தில் ஒரு அனுதாபம் இருக்கும், அவ்வளோதானே தவிர நீங்கள் வந்து பெரிய புரட்சிவாதி மாதிரி நீங்கள் இப்போ கட்சி ஆரம்பித்தோன்னா நாங்கள்லாம் பயந்து நடுங்கி இருக்கிற மாதிரி எங்கள் கட்சி தொண்டர்களும் உங்களுக்கு பயப்பட மாட்டான். கிளைக்கழக செயலாளர் இருக்கா அவருங்க, கிளைக்கழக செயலாளர் அவன் கூட பயப்பட மாட்டான். நீ முதல் எல்லா பூத்துக்கும் ஆளை போடுங்க, ஆளை போட்டுவிட்டு முதல் தேர்தல் நில்லுங்க. நீங்கள் தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை தான் நீங்கள் ஒரு படம் போட முடியும். அது வரை நல்லா புத்தகம் படிங்க, நல்லா பேசணுன்றதை மனப்பாடம் பண்ணுங்க. இன்னும் ரெண்டு மூணு நாளாக எப்படி ஒரு மாதத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு இந்த இது நடத்த போகுதுன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு மாதமாக அதை போட்டு பிரட்டி படித்து இதை பேசுவோமா அதை பேசுமான்னு போட்டு பேசினதே இந்த பன்னெண்டு நிமிஷம் பேசு, பதினாலு நிமிஷம், பன்னெண்டுலேருந்து பதினாலு. அதில் சில இதுகள் பேரை சொன்னோன்னா பத்து நிமிஷம் கூட இல்லை. சில பேர் பேருகளை அங்கே வந்திருக்க பேரெல்லாம் கழிச்சிட்டீங்கன்னா அவ்வளோதான் இருக்கும். இதை பேசுகிறதுக்கு நீ எத்தனை ட்ரிப், பத்து ட்ரிப்புக்கு பத்து ட்ரிப் பேப்பர் பார்க்குறீங்கன்னா நீங்கள் மக்களுக்கு வந்து நாளைக்கு நல்லா செய்ய போறீங்களா? இருக்கும்போது எந்த கருத்துக்களும் சொல்லாமல் நீங்கள் போகிற போக்கில் இருக்கும்போது வாங்க, உங்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் யாரு யார் வாயில் என்ன பாயாசத்தை பூச போகிறாங்கன்னு தெரியும். என்ன சரியா?
நீங்கள் வந்து எந்த படம் யாரெல்லாம் தூக்கி பிடிச்சாலும் அதை நீங்கள் மொதல் அவங்கள நேசிக்கணும். மொதல் நீங்கள் அவங்களா வாழணும். அதுக்கு அங்கிட்டு தான் அந்த கொள்கை ரீதியாக இருக்குது பேச முடியும். மக்களை நேசிக்கணும் முத. உங்கள் விஜய் உங்கள் ரசிகர்களிலே பவுன்சரை வச்சு நேற்று அடித்து தள்ளி கீழே விழுந்து காயப்பட்டிருக்காங்க. நீங்கள் வந்து மக்களுக்கு செய்ய போறீங்களா? முத உங்கள் ரசிகர்களுக்கு இப்போ உங்களை இவ்வளோ நாள் உங்களுக்கு உங்கள் காசு கொடுத்து உங்கள் படத்தை பார்த்தாங்க பாருங்கள், அவங்களுக்கு ஏதாவது முதல் நல்லதை பண்ணுங்கள். அப்புறம் நீங்கள் மக்களுக்கு நல்லது பண்ணுறதை பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சந்திப்போம். அதுக்கு தான் அதுக்கு ஊடல நீங்கள் என்னென்ன கோமாளித்தனம் பண்ணுறீன்றதை பார்க்கத்தானே போகிறோம். அடுத்தடுத்து.